வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் நாம் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே செய்யக்கூடாத ஒன்றை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனேயே முகம் கை கால் கழுவுறது, அதை செய்யக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குங்குமம் விபூதியெலாம் எடுத்துகிட்டு வருவோம் இல்லையா, அது வந்து நேராக நம்ம வந்து பூஜை ரூமில் கொண்டு வந்து வைக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா கோவிலுக்கு போயிட்டு வந்தவுடனே வந்த உடனே உறவினர் வீடோ இல்லை நண்பர்கள் வீட்டுக்கோ செல்லக்கூடாது. நேராக நம்ம வீட்டுக்கு தான் வரணும். நாக்க கோவிலுக்கு நம்ம சென்று சென்று நம்ம தரிசனம் செஞ்சுருப்போம் இல்லையா, பல தெய்வங்களை தரிசித்து வந்திருப்போம். பல தெய்வங்களை தரிசித்து கோவிலுக்கு சென்று வரும்பொழுது நமக்கு நல்ல அதிர்வலை அதிர்வலைகள் மற்றும் பலன்களை எடுத்து வருவோம் இல்லையா. அதனால் கை கால் அலம்புறது செய்யக்கூடாது. மற்றும் வந்து நம்ம வீட்டுக்கு நேராக வந்து அந்த முழு பலனையும் நம்ம வீட்டில் இறக்கணுங்க.